பார்வையாளர்களுக்கு வணக்கம். உடலின் அதிசய உறுப்புகளில் ஒன்று மூளை. இந்த மூளையை பற்றி சுவாரஸ்யமான விஷயத்தை நமக்கு சொல்வதற்காக டாக்டர் வந்திருக்கிறார். திருமதி வேணி அவர்கள் எம்பிபிஎஸ் எம்டி டிஎம் நரம்பியல் துறை படித்து சென்னை மருத்துவக் கல்லூரியில் தம் தங்கப்பதக்கம் பெற்றவர்கள். தமிழகத்தின் மையம் என்று அழைக்கப்படும் திருச்சியில் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையம் என்ற மருத்துவமனையை தொடங்கி மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அவர் கற்றது பெற்றது படித்ததெல்லாம் கூட எனக்கு இல்லைங்க. அவங்க ஒரு இவங்க ஒரு டாக்டருக்கு நான் நார்மலாக டாக்டருங்களை பற்றி சொல்லும்போது சொல்லுவேன், அவங்க அப்டேட் பண்ண மாட்டேன்றாங்க, அவங்க செய்ய மாட்டாங்க. நான் குறையே கண்டுபிடிக்க முடியாத முதல் மருத்துவர் இவர். ஏன்னா இவர் மூளை சம்பந்தமாக படித்ததுனால டெய்லி அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. அந்த அப்கிரேட் பண்ணதை திருச்சியில் அவங்க ப்ராக்டிஸும் பண்ணுறாங்க. அப்புறம் நிறைய புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புக்கை படித்து பார்த்தேன். அது எளிமையான மக்கள், கடுமையான சப்ஜெக்ட் இந்த நியூராலஜி. அதை அவங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து மக்களுக்கு புரியும் வகையில் கருத்துக்களை வைக்கப் போகிறோம். பல பயனுள்ள கருத்துக்களையும் தகவல்களையும் அவர்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறார். ஏன் விழுகிறோம், வீழ்ச்சி என்பதை பற்றியும் இந்த போன் டென்சிட்டியை பற்றியும் பேச போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் அறுபது வயசுக்கு மேலே உங்களுக்கு தெரிந்தவர்கள் நிறைய பேர் பாத்ரூமில் விழுந்துடுவாங்க, ஒரு கூட்டத்துக்கு போகும்போது விழுந்துடுவாங்க. விழுந்த உடனே தலையையோ முதுகையோ இடுப்பையோ எதையாவது உடைச்சிப்பாங்க. அப்புறம் கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரி பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ஆவரேஜாக மூணு வருஷத்தில் இறந்து விடுவார். இதில் புத்திசாலித்தனம் என்னன்னாங்க, அப்படி விழாமல் பார்த்துக்கிறது தான். ஸோ இந்த பாட்காஸ்டினுடைய குறிக்கோள் வந்து, நீங்கள் நாற்பது வயதானாலும் அறுபது வயதானாலும் முக்கியமாக பெண்களாக இருந்தால் உங்களை நீங்கள் எப்படி விழாமல் பார்த்து கொள்வது. அதை ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டுமென்றால் உங்களுக்கு எப்படி ஸ்டெபிலிட்டி கொடுக்கிறது, ஸ்டெபிலிட்டினால how to improve your grip strength, and your stability will lead you to mobility, and then if you have stability and mobility you will have endurance. உங்களுக்கு வயசான காலத்தில் இந்த மூணுமே தேவை. அதுக்கு இப்போ இருந்து நீங்கள் தயார் பண்ணணும். ஆகையினால டாக்டர்கிட்ட பேசுவோம். ஏன் டாக்டர் இந்த ஐம்பது வயசுக்கு மேலேயே, பழைய காலத்தில் அறுபது வயசில் தான் விழுந்தாங்க, அறுபத்தஞ்சி எழுபதுலாம் விழுந்தாங்க. நான் கைத்தட்டியோட நடக்கிறவங்கள பார்த்துருக்கேன். இப்போ ஏன் சின்ன வயசுலேயே ஐம்பது வயசுலேருந்தே ப்ராப்ளமாக ஆரம்பிக்குது?
ரொம்ப முக்கியமான விஷயம் சார். இப்போ நம்ம சமுதாயத்துக்கு தேவையான விஷயம். ஏன்னா ஒருத்தங்க ஒரு ஆணோ பெண்ணோ கீழே விழுந்துட்டாங்க, ஒரு ஐம்பது வயசை தாண்டி கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படியே மாறி போயிடுது. இப்போ நம்ம நார்மலாக நடக்கிறோம் அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு வந்து நல்லா சதைகள் வந்து நல்லா வலுவாக இருக்கணும், எலும்புகள் வலுவாக இருந்தால் மட்டும் போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நம்ம இப்போ நார்மலாக நடக்கணும்னா நம்ம கால் எடுத்து ஒரு ஜாயிண்ட் மூவ் ஆகுதுன்னா அந்த ஜாயிண்ட்ல வந்து ஒரு சென்ஸ் ஆர்கன் இருக்கும். அது நல்லா சென்ஸ் பண்ணி நர்வ்ஸ் வழியாக பிரெயினுக்கு ஸ்பைனல் கார்டு வழியாக இம்பல்ஸை கொண்டு போய் கொடுக்கணும். ப்ராப்ரியோசெப்டிவ் சிக்னல்ஸ் வந்து கரெக்டாக நம்ம பிரெயினை போய் ரீச் பண்ணணும். பிரெயின்லேருந்து ஓகே நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோன்ற இம்பல்ஸ் வந்து செரிபர செரிப்ரம்லேருந்து செரிபெல்லம்க்கு வரணும். செரிபெல்லம்லேருந்து நமக்கு திருப்பி ஸ்பைனல் கார்டு வழியாக இன்ஸ்ட்ரக்ஷன் வருது கீழே. இதில் வெஸ்டிபுலர் சிஸ்டமும் நமக்கு முக்கியம். அந்த பேஷண்டோட பார்வையும் ரொம்ப முக்கியம். இப்போ பார்வை கரெக்டாக இருக்கணும், அவங்களோட கேட்குற திறன் நல்லா இருக்கணும், வெஸ்டிபுலர் சிஸ்டம் நல்லா இருக்கணும், செரிபெல்லார் சிஸ்டம் நல்லா இருக்கணும். அதுலேருந்து வர ட்ராக்டு, இந்த ஜாயிண்ட்டில் உள்ள sense organ, muscle, bone, joints, அதை சுற்றி உள்ள லிகமெண்ட்ஸு, கேப்சூல்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம நினச்ச இடத்துக்கு ஸ்டேபிளாக போயிட்டு வர முடியும். ஸ்டெபிலிட்டி அப்படின்றதுல இத்தனை விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. இப்போ வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க பாத்ரூமில் வலிக்கிட்டு உழுகுறாங்க, இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுந்தோடனே இந்த போன் மேரோ டென்சிட்டி இண்டெக்ஸை பற்றி பேசணும்னு சொன்னீங்க, போன் டென்சிட்டி இண்டெக்ஸ் பற்றி பேசணும்னு சொன்னீங்க. இந்த போன் டென்சிட்டி இண்டெக்ஸ் வந்து ஃபீமேல்ஸ்க்கு எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த மெனோபாஸ்க்கு அப்புறம் வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானோட ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் நடக்கிறனால போன் டென்சிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைய ஆரம்பிச்சிருது. ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ஜாஸ்தி ஆயிடுது. அப்போ விழுந்தோன்னே என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ராக்சர் ஆயிடுது. இப்படி பொத்துன்னு விழுந்தாங்கன்னா நம்மளுக்கு ஸ்பைனில் வந்து அப்படியே கொலாப்ஸ் கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர் வந்துடுது. கொஞ்சம் தடுக்கி இப்படி சரிவாக விழுந்தாங்கன்னா ஃபீமரில் neck of the femur fracture ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி இப்படி இப்படி கா தரையில் இப்படி கையை ஊனி விழுந்தாலே இந்த இடத்துல ரேடியஸ் ஃப்ராக்சர் ஆகிடுது. ஸோ இப்படி போனோட டென்சிட்டியும் பார்த்தீங்கன்னா ஏஜிங்கில் குறையுது. அதே மாதிரி நம்மளோட செரிப்ரம், செரிபெல்லம் இதோட டீஜெனரேட்டிவ் ப்ராசஸும் இருக்குது, வெஸ்டிபுலர் சிஸ்டத்தோட டி ஏஜிங்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாம் இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னா தரை வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி தரை இல்லை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்பிள்ஸு, டைல்ஸு, கிரானைட்ஸு இந்த மாதிரி தான் வீடு கட்டுறாங்க. பாத்ரூம்லேயாவது நான் ஸ்லிப்பரி டைல்ஸ் போடுறாங்களா? அதுவும் கிடையாது. அதுலேயும் பல பல பலன்னு தான் போட்டு வைக்கிறாங்க. இப்போ வயதானவங்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கிரிப் பார் வைக்கணும்னா அதை வைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வீட்டோட என்விரான்மெண்ட்டும் சேஞ்ச் ஆகணும், அவங்களோட ஸ்டெபிலிட்டியும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எக்ஸசைஸ் கொடுக்கணும், என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அதை வந்து நம்ம இப்போ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபால் அப்படின்றது ஒருத்தவங்களோட லைஃபே சேஞ்ச் பண்ணுற ஒரு ஈவெண்ட் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றதுக்கு நம்ம நல்ல உணவு எடுத்துக்கணும். கால்சியம், விட்டமின் டி, இப்போ விட்டமின் சி ரிச்சாகவும் எடுத்தால் தான் நம்ம பிரெயினுக்கு நல்லது. ஸோ இந்த கால்சியம், விட்டமின் டிலாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கான ஃபுட்டை கரெக்டாக சாப்பிடணும். எல்லாம் இப்போ வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். யாரும் சன்லைட்டில் வெளியில் போய் இப்போ வயதானவங்கலாம் வெளியில் சூரிய வெளிச்சத்தில் உட்காருங்க அப்படின்னு நம்ம வந்து இப்போ நம்ம ஐவோல ஹெல்த்தி விட்டமின் டி த்ரீ கொடுத்துட்டு அதை சூரிய வெளிச்சத்தில் உட்காருங்கன்னு சொன்னால் மட்டும்தான் உட்காருவாங்க. ஸோ விட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் கொடுக்குறது சன்லைட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் தான் அது வந்து அதை கன்வெர்ட் ஆகி ஆக்டிவ் பிரின்சிபலாக மாற்றி அது போய் we vitamin டின்றது நியூரோஸ்டெராய்டு. ஸோ பிரெயின் ஹெல்த்துக்கும் முக்கியம், போன் ஹெல்த்துக்கும் முக்கியம், மசிலுக்கும் முக்கியம். ஸோ கால்சியம், ஃபாஸ்பரஸ் இந்த மாதிரி மினரல்ஸ் எல்லாமே நம்ம உடம்புல ஒரு பேலன்ஸ்டாக இருக்கிறப்ப தான் நம்ம ஓவரால் நம்ம ஸ்டெபிலிட்டியை என்ஹான்ஸ் பண்ண முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டெபிலிட்டி நல்லா இருந்தால் தான் நம்மளோட மொபிலிட்டி நல்லாயிருக்கும். மொபிலிட்டி நல்லா இருந்தால் தான் என்டியூரன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இந்த என்டியூரன்ஸ் ட்ரைனிங் அதெல்லாமும் நம்ம எடுத்துக்கணும். அதெல்லாம் எடுத்துக்கிறப்ப தான் நம்ம ஃபால்ஸை வந்து நம்ம தடுத்துக்கலாம் சார்.
ஸோ ஐம்பது வயசு இருக்கவங்க ஒரு ten years muscle strengthening exercise பண்ணி இந்த ஸ்டெபிலிட்டி ட்ரைனிங்க்கு ஒத்த காலில் நிற்கிறாங்க ரெண்டு பண்ணுறவங்க, இது மாதிரி பண்ணால் ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுமா?
ம். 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 அதாவது சார், நம்ம மசில் ட்ரைனிங் அப்படின்றது நம்ம ஒரு முப்பது வயசுக்குள்ளேயே நல்ல மசில் மாஸ் அதெல்லாம் இருக்கிறப்ப அவங்களோட லைஃப்பில் வந்து நம்ம திருப்பி எக்ஸசைஸ் எல்லாம் கொடுக்கும்போது நல்லா பிக்கப் பண்ணி வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு மசில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு மசில் இருக்கணும் அவங்கக்கிட்ட. கோர் மசில் ஸ்ட்ரென்தனிங் ரொம்ப முக்கியம்.
ஸோ இதை நான் பல வீடியோவில் மசில் போடு விசில் போடுன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ. ஓகே.
ஆனால் யாருமே மசில் போட மாட்டேன்றாங்க. மசில் போடுறது கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் சார். ஏன்னா
அதுக்கு என்ன காரணம்னா அவங்க வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோ வெயிட்டுக்கு ரெண்டு கிராம் புரோட்டீன் சாப்பிடணும்.
ம் ம்.
வெஜிடேரியன்ஸுங்களுக்கு there is no way they will get two grams of protein in their food without increasing a high amount of carbohydrate load, which is again not good.
Okay. ம். ம். Okay. ஆமாம் சார்.
So அதனால் அவங்க கண்டிப்பாக ஒரு வே புரோட்டீனோ ஒரு எக்ஸ்டர்னல் புரோட்டீனோ சாப்பிட வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக. ம்.
நான் வெஜிடேரியன்ஸும் புரோட்டீன் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அவங்க கம்ப்ளீட் புரோட்டீன் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அவங்க மசில் எக்ஸசைஸ் பண்ணணும்,
ம். மசில் எக்ஸசைஸ் வந்து நல்லா ப்ராப்பராக அந்த வந்து மசில் எக்ஸசைஸில் இண்டிவிஜுவல் மசிலையும் நம்ம டெவலப் பண்ணலாம். கோர் மசிலையும் நம்ம ஸ்ட்ரென்த் எல்லாத்துக்கும் எக்ஸசைஸ் ஆ கோர் ஸ்ட்ரென்தனிங் தனித்தனியாக எக்ஸசைஸ் நம்ம பிரித்து பிரித்து ஒரு டெய்லி பேசிஸில் பண்ணும்போது தான் மசிலோட ஸ்டெபிலிட்டியை நம்ம என்ஹான்ஸ் பண்ண முடியும்.
கோர் ஸ்ட்ரெங்தனிங். ஒரு வாரத்துக்குமே நூறு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும்
ம். ம்.
போத் எக்ஸசைஸுக்கு.
Okay.
One and half hours in a week.
ம்.
ஆமாம், மசில் எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும் ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட்டும் எடுக்கணும்.
ஓகே.
ஏன்னா you need muscle recovery.
Recovery time கொடுக்கணும்.
ஆமாம்,
ம்.
but there are lot of recovery strategies. Sauna போகலாம், நல்லா தூங்கலாம்,
ம். ஆமாம்.
இப்
கோல்டு வாட்டர் அடாப்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
அப்புறம் கிரிப், இப்போ விஓ டூ மேக்ஸும் கிரிப் ஸ்ட்ரென்த்தும் தான் லாஞ்சிவிட்டிக்கு இண்டிகேட்டர்ஸ்.
ஆமா சார். ம்.
Okay, grip strength will definitely show because they have to grip, they have to use the grip to put dumbbells and everything, muscle build பண்ணுறதுக்கு.
ம். ஆமா. அதுக்கு வந்து நம்ம ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரெய்னிங் குடுக்கலாம் சார்.
அது aerobic exercise.
Ah aerobic.
High H I T will help you for your heart conditioning.
ம்.
It will help you to go in zone two.
ம்.
Okay, cardiac respiratory ஃபிட்னஸை இம்ப்ரூவ் பண்ணும்.
ஆமா.
ஓகே, மசிலுக்கு வந்து நீங்கள் மசில் எக்ஸசைஸ் பண்ணுறதும் ப்ரோட்டீன் சாப்பிட்றதும் தான் சொல்யூஷன்.
ஆமா.
ஓகே, இதில் neurology plays a major role.
ஆமா சார். அதில வெஸ்டிபுலர் ஸ்டெபிலிட்டி எக்ஸர்சைஸ் அதெல்லாம் நெறைய இருக்கு சார். இப்ப நம்ம வந்து எப்போதுமே நம்ம ஃபார்வர்டா தான் நடந்துட்டுருக்கோம். நம்ம பேக்வேர்டா நடக்கிறது, சைட்வேர்டா நடக்க ஆ ரீட்ரோ வாக்கிங் பண்றது, சைடு வாக்கிங் பண்றது, ஒத்த க
அதுக்கு பேர் ரிட்ரோ வாக்கிங். ஆமாம், ரிட்ரோ வாக்கிங் பண்ணீங்கன்னா காஃப் மசில் லூசன் ஆகும்.
ம்.
Then that will also help.
Side walking பண்ணலாம். இப்போ ஒரு வாக் ஒரு மூணு ஸ்டெப் முன்னாடி எடுக்குறீங்க. கண்ண மூடிட்டு நடந்துட்டு, கண்ண தொறந்துட்டு திருப்பி கண்ண மூடிட்டே பேக்வேர்டா நடக்கலாம். இந்த மாரி வெஸ்டிபுலர் சிஸ்டம்க்குன்னு நெறைய எக்ஸர்சைஸ் இருக்கு சார். அதெல்லாம் செ ம்.
But கண்ணை மூடிட்டாம அவங்களுக்கு பேலன்ஸ் நல்லா இருக்கணும், இல்லைன்னா கீழே விழுந்துடுவாங்க.
ஆமா. பேலன்ஸ் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு, அண்டர் the guidance தான் சார் ஸ்டார்ட் பண்ணணும் இந்த எக்ஸர்சைஸ. வெஸ்டிபுலர் எக்ஸர்சைஸ் எப்பவுமே கைடன்ஸ்ல தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா, அவங்களுக்கு வந்து விஷன் கியூவ ரிமூவ் பண்ணிட்டோம்னா டக்குன்னு ஃப விழுந்துருவாங்க. ஸோ அதனால ஏஜ்டு பெர்சன் வந்து ஒரு தெரபிஸ்ட்ட பக்கத்துல வச்சுட்டு பண்ணணும்.
இப்போ நம்முடைய பார்வையாளர்கள் அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சுலபமான வழி சொல்லுங்க, அவங்களே பார்த்துக்கிற மாதிரி.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா சார். பார்வையாளர்கள் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட்டு வால் சப்போர்ட் பக்கத்துல ஒரு வால் இருக்கிற மாதிரி பக்கத்துல, ஏன்னா விழுந்துறக்கூடாது.
என்ன பிடிக்கிறதுக்கு?
ஆ விழுந்துறக்கூடாது.
ஏன் வாளுக்கு பதிலாக அவங்க ஒய்ஃபையோ ஹஸ்பண்டையோ பசங்களையோ பக்கத்தில் வச்சுக்கலாம்ல.
<laughs> யார வேணாலும் பக்கத்துல வச்சுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் சேஃப் தான் அவங்களுக்கு.
ஆ
ஏன்னா அவங்க விழுக போறாங்கன்னா இவங்க புடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
வால்னா நம்ம தான் போய் புடிக்கணும். அதனால ஃபர்ஸ்ட்டு ரெண்டு கால்ல நல்லா பேலன்ஸ்டா அவங்களால நிக்க முடியுது அப்படின்னா, கண்ண தொறந்துக்கிட்டே செய்யலாம் இதில. ம் ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு கால நல்லா லிஃப்ட் பண்ணிட்டு, நம்ம நொண்டி அடிக்கிறோம்ல சார், அந்த காலத்துலலாம் நொண்டி அடிச்சு எல்லா விளையாட்டும் விளையாண்டோம். இப்போல்லாம் பிள்ளைங்கலாம் நொண்டி அடிக்கிறதெல்லாம் விளையாடுறதில்ல. ஸோ அந்த நொண்டி அடிக்கிற பொசிஷன்ல கால மட்டும் தூக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு நிக்கணும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நின்னு பார்க்குறாங்க, அவங்களால முடியுது அப்படின்னா, அடுத்து கண்ண மூடலாம். கண்ண மூடுனா ஒரு ஃபைவ் டூ டென் செகண்ட்ஸ் தான் நெறைய பேத்தால நிக்க முடியுது. நான் இந்த எக்ஸர்சைஸ என்னோட பேஷண்ட்க்கு நெறைய பேத்துக்கு செஞ்சு பார்த்துருக்கேன். ஃபைவ் செகண்ட்ஸ் தான் அவங்களால நிக்க முடியும்.
நான் என்னுடைய பேஷண்ட்டுக்கு செக் பண்ணும்போதுமா கண்ணை மூடனவுடனே அவங்க டான்ஸ் ஆடுறாங்க.
அந்த ஆ இப்படி இப்படி
ஒரு அஞ்சடி, ஆமாம், நாலடி அஞ்சடிக்கு போயிடுறாங்க.
பேலன்ஸ் நிக்க முடியாம, ஏன்னா அந்த ப்ராப்ரியோசெப்ஷன் வந்து கரெக்ட்டா இல்லன்றனால இங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு பேலன்ஸ் பண்ணவே ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் சார் இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா? நம்ம கால அந்த அடிப்பிரதட்சணை பண்ணுவோம்ல கோயில்ல. அது மாரி ஒரு காலு
காலுக்கு முன்னால் முன்னால் வச்சா ஒரு பக்கம் சைடு வாங்குதான்னு பார்க்கலாம்.
ஆ காலுக்கு முன்னாடி வச்சுட்டு ஸ்டெடியா நிக்கணும். அப்புறம் கண்ண மூடணும். கண்ண மூடுனா டக்குன்னு சாஞ்சிருவாங்க. அதுவும் வந்து வெஸ்டிபுலர் சிஸ்டம் வந்து சட்டிலா டெஸ்ட் பண்றது. இது வந்து நம்ம ஸ்டெபிலிட்டிய டெஸ்ட் பண்றது.
பட் ஆனால் இந்த காலுக்கு முன்னால் டாக்டர் முன்னால் வச்சு டெஸ்ட் பண்ணுறதுல இயர் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அவங்க ஃபெயில் ஆகிடுவாங்க.
ஆ. ஆ ஆமா சார். ஏன்னா வெஸ்டிபுலர் ஆர்கன்றது உள்ள காதுல இன்னர் இயர்ல தானே சார் இருக்கு.
ஆ கரெக்ட், காதில் இருக்கிறது.
ஆ inner இயர்ல தானே போகுது.
So it can be due to ear inner ear pressure or any other problem.
Ear infection. ஆமா. Peripheral வெஸ்டிபுலர்லயும் வரும் சார். சென்ட்ரல் வெஸ்டிபுலர் கனெக்ஷன்ஸ்ல ப்ராப்ளம் இருந்தாலும் நமக்கு வெஸ்டிபுலர் டிஸ்ஃபங்ஷன் வரும். நீங்க சொல்றது பெரி ம்.
So இப்போ கண்டுபிடிச்சாங்க, அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது?
இருக்கு. எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குன்னு பார்க்கணும் சார்.
ஆ
இப்ப நீங்க கேட்ட மாதிரி பெரிஃபரல் வெஸ்டிபுலோபதியா, சென்ட்ரலா அப்படின்னு பார்க்கணும்.
ம்
இதுக்கு பெரிஃபரல் அப்படின்னா அதுக்கான டேப்லெட்ஸ் இருக்கு. அத குடுத்துட்டு வெஸ்டிபுலர் எக்ஸர்சைஸ் அப்படின்றது ரெண்டுக்குமே காமன் தான். ஸோ அந்த வந்து நம்ம சொல்லிக் குடுத்து அத ட்ரெயின் பண்ணலாம்.
பட் ஆனால் இந்த யோகா பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரல.
ஆமா சார். யோகால வந்து விருக்ஷாசனால கால தூக்கி முட்டியில வச்சுட்டு, கைய வேற மேல தூக்கி விருக்ஷாசனா செய்வாங்கல்ல சார். அது வந்து காமன். யோகா பண்றவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டிங் ஆசனா, அந்த அனிமல் போஸ்ட்ல இருந்துட்டு சில பொசிஷன் செய்வாங்க. சிட்டிங் ஆசனா, லையிங் ஆசனா, அதுக்கப்புறம் பிராணாயாமா, மெடிடேஷன் அப்படிதான் ஒரு செட்டே செய்வாங்க. அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து யோகா பண்றவங்களுக்கு அந்த ப்ராப்ரியோசெப்ஷன், ஸ்டெபிலிட்டிலாம் ஆட்டோமேட்டிக்கா என்ஹான்ஸ் ஆயிரும்.
So it is fair to say that yoga பண்ணுறது ஸ்டெபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூலேயே குட்டு.
ம். ரொம்ப நல்லது சார். யோகா வந்து அ பா it's a union. Body and mind union தானே யோகா உங்களுக்கு. Yoga it's not a cardiac exercise. நம்ம வந்து உடம்பையும், மனசையும் ஒருங்கிணைச்சு, மூச்ச கவனிச்சு செய்யும்போது, அந்த யோகா வந்து எல்லா நிலையிலயும் நமக்கு பெனிஃபிட்ட குடுக்கும்.
ஸோ யோகா பண்ணலாம்.
ம்.
அப்புறம் இந்த பெண்களுக்கு நீங்கள் மசிலை பற்றி சொல்கிறீங்க, போனை பற்றி சொன்னீங்க.
ம்.
அந்த போன் டென்சிட்டிக்கு ஏன் நம்ம ஊர் தமிழ்நாட்டு பெண்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஏன் டெக்ஸா எடுக்க மாட்டேன்றாங்க?
ம். அத நம்ம தான் சார் சொல்லணும். எடுத்தா டென்சிட்டி நம்ம வந்து மெஷர் பண்ணி, அதுக்கேத்த மாதிரி கரெக்ஷன் பண்ணா.
இல்லை அவங்களுக்கு டெக்ஸா எடுக்கணுன்றது தெரியலையா?
தெரியல சார்.
தெரியல.
டெக்ஸா எடுக்கணும்னே தெரியல.
ஸோ இதை பார்க்குற பார்வையாளர்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு டெக்ஸாவா டெக்ஸா எடுக்கணும்.
எடுத்து ஆமா.
எடுத்தால் பாடி கம்போசிஷன் தெரியும், இதுவும் தெரியும்.
ம். ஆமா. ஆமா. தெரிஞ்சுட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம கரெக்டிவ் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு சன்லைட் எக்ஸ்போஷர் அதிகப்படுத்திக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஸ்டெபிலிட்டி எக்ஸர்சைஸ்லாம் பிராக்டிஸ் பண்ணும்போது, போன் ஹெல்த்த இம்ப்ரூவ் பண்றதுக்கு எக்ஸர்சைஸ். மெயினா எக்ஸர்சைஸ் பண்ணாலே போதும். தமிழ்நாட்டுல உள்ளவங்க நெறைய பேர் எக்ஸர்சைஸ் அப்படின்றது வந்து பண்றதில்ல சார். ஃபிஃப்டி பர்சன்ட் பண்றாங்களான்னா அதுவே கொஸ்டின் மார்க் தான்.
ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணாக்கா அது அமெரிக்கன்.
அமெரிக்கன் ஸ்டாண்டர்டுக்கு போயிடுதா சார்?
ஆ ஆமாம். பட் ஆனால் இந்த போன் டென்சிட்டி இல்லாமல் வைட்டமின் டி சாப்பிட்டுட்டு நீங்கள் எம்கே செவன் சாப்பிட்லன்னு வச்சுக்கிங்க, வைட்டமின் டி வந்து கால்சியத்தை கொண்டு போய் உங்கள் ஆர்டரிஸில் டெபாசிட் பண்ணிடும்.
ம். ம். ஓகே. கே செவன் எடுக்கணும்.
ஆமாம், நீங்கள் unless you take M K seven K seven vitamin, அப்போ வந்து போனில் டெபாசிட் பண்ணும்.
ம். ம். ஓகே. ம், ம்.
அண்ட் கே செவன் வந்து நம்ம ஊரில் அதிகமாக சாப்பிட மாட்டேன்றாங்க.
ஆமா சார்.
அதை பற்றி பார்வையாளர்கள் ரிசர்ச் பண்ணணும்.
ஸ்டடியில் வந்து சார் விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்து இந்தியாவில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது sir. Eighty five percent of the Indian
நீங்கள் சொல்கிற deficiency வந்துமா assuming thirty five is நார்மல்னு.
ஆ.
ஆனால் vitamin D is a cofactor for two hundred function. ஆப்டிமம்ன்றது அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும்.
ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு குறைவாக இருக்கு ஆமாம்,
விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கும். நம்ம ஊர்ல தான் வெயில் கொளுத்துதுங்கிறாங்க. ஆ நம்ம ஸ்கின் ஆமா.
இல்லை, நமக்கு ஸ்கின்னில் இருக்க வேண்டிய ஒரு என்சைம் இல்லாததுனால இண்டி ஆமாம் இந்தியன்ஸ் வந்து they are not able to absorb vitamin D.
ஆமா, ஆமா. மெலனின் வந்து இன்ஹிபிட் பண்ணுது. Yes sir. ம். அப்சார்ப் பண்ண முடியல. காம்ப்ளெக்ஷன்னால. ம்.
நமக்கு கருப்பாக இருக்கிறதுல ஒரே ஒரு அட்வான்டேஜுமா ஸ்கின் கேன்சர் வர்றது குறையுது.
ம். ஆமா. இந்த மெலனோமா வந்து கம்மி நமக்கு. எல்லாத்துலயுமே ஒரு அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் இருக்க தானே சார் செய்யுது.
நம்ம அட்வான்டேஜ் வரைக்கும் தானே பார்க்கணும், டிஸ்அட்வான்டேஜை கடக்கணும்.
<laughs> கடக்கணும். ஆமா.
ஆமாம். ஸோ சரி, இப்போ இந்த நர்வஸ் சிஸ்டத்தை சரி பண்ணுறோம், மசிலை போட்டுடுறோம்.
ம்.
இதுக்குன்னே மசில் எக்ஸசைசஸ் இருக்குது.
ஆமா.
ஸோ நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் மசில் எக்ஸசைஸை பார்வையாளர்களுக்கு வைக்கிறேன். ஆனால் அறுபத்தைந்து வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஸ்டெபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணோன்னா they can write a mail to I O or make a phone call info at I O dot காம்னு.
ம். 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 ம்.
எங்கள் தெரபிஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பார் உங்கள் ஊருக்கு வரும்போது.
ஆமா. ஸ்டெபிலிட்டி ஸ்டெபிலிட்டி டான்ஸே சொல்லிக் குடுத்துரலாம் சார்.
ஸ்டெபிலிட்டி ஸ்டெபிலிட்டிக்கு டான்ஸ் ஆடுறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டெபிலிட்டி இருக்கும்.
லேடீஸ்க்கு. ம்.
போஸுன்னு ஒரு பால் இருக்குது.
ம்.
அதாவது ஒரு பெரிய பாலை எடுத்து பாதியாக கட் பண்ணால் எப்படி இருக்குமோ பண்ணி அதை திருப்பி போட்டுட்டிங்கன்னா சர்ஃபேஸ் வந்து இப்படி ஸ்டாண்ட் பண்ணால் இப்படி அமுங்கும்.
ம். ம். ம்.
அதில் நின்று நீங்கள் பழகலாம்.
Yes sir. Ah. Half Swiss ball.
Of தான் பால்.
ஆ அந்த இதுல.
ஆமாம், அதில் நின்னீங்கன்னா உங்களுக்கு அன்ஸ்டேபிள் சர் Surface.
ம். ம். ஆமா. Yes sir.
So அதனால் that will do.
S.
அப்புறம் நீங்கள் வைப்ரேஷன் மிஷினில் இருக்கலாம்.
ம்.
ஓகே, இந்த retro walking will help you. Retro walking will also correct your posture.
ம். ஸோ எக்ஸசைஸ், டயட்டு, நீங்க சொல்ற மாரி இந்த retro walking, stability exercise, brain health, vestibular stability, bone health, muscle health எல்லாத்தையும் நம்ம ஹெல்த்தியா வச்சிருந்தோம்னா ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று நீங்கள் என்ன பண்ணலாம், கையை தொடாமல் நின்னபடி உட்கார கற்றுக்கணும்
ம். ம்.
தரையில்.
கீழ கீழ தரையில உட்காந்து அ எந்திரிக்கிறத சொல்றீங்களா சார்?
இந்த உட்காரதும் ஒரு எக்ஸசைஸ், கையை தரையில் படாமல் எழுந்துக்கிறதும் ஒரு எக்ஸசைஸ்.
ஓக் ம். ஓகே. ம்.
கோர் மசில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீ ஜாயிண்ட் நல்லா ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னா எந்திரிச்சிடலாம்.
இந்த கூட்டத்தில் போய் சேர்ந்துக்கிட்டுமா, கூட்டம் ரஷ் பண்ணுதுன்னா இந்த ரைட் லெக்கை நீங்கள் ரெண்டு அடி முன்னால் வச்சிடணும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் விழாமல் இருப்பீங்க.
ரெண்டு அடி முன்னாடியா சார்?
ரெண்டு அடி இல்லை, தப்பு, ஒரு அடி முன்னால்.
ஓகே.
அதாவது you should not keep like this,
ம்.
you should keep like this.
Okay. அப்படின்னா நம்மளோட Stability enhance ஆகிடும்.
Then you will get stability.
Okay.
Stability will enhance.
ம். Okay sir.
Doctor, நீங்கள் இந்த ஸ்டெபிலிட்டியை பற்றி அழகாக பார்வையாளர்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்க. இதை அவங்க யூஸ் பண்ணி அவங்க பெனிஃபிட் அடைவாங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இதை பற்றி இவ்வளவு எளிமையாக விளக்குனதுக்கும் புரியும்படியாக சொன்னதுக்கும் எனது நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.